இங்கே பார்த்தீங்கன்னா மேராஜுடைய காட்சிகள் கீழேருந்து ஆரம்பிக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஆரம்பித்து ரசூல்லாவுடைய மேராஜ் பயணம் இது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. மொத்த பொருட்காட்சியிலையும் இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று பிடிச்சிருக்கும். எனக்கு பிடிச்ச காட்சி இது மேராஜ். சுபஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இல்லல் மஸ்ஜிதில் அக்ஸா. மஸ்ஜிதுல் ஹராம்லேருந்து அக்ஸாக்கு போகிறாங்க. அதுக்கு பிறகு அப்படியே வானுலகத்துக்கு போகிறாங்க. ஒவ்வொரு வானம் 1 2 3 4ன்னு சொல்லி 1 2 3 4 5 6 7, மொத்தம் 7 அடுக்குகள் வச்சிருக்குது. ஒவ்வொரு வானத்துலேயும் எந்தெந்த நபிமார்களை ரசூல்லா சந்திச்சான்னு அந்த ஹதீஸில் வருதோ அதெல்லாம் காட்சிப்படுத்துகிற மாதிரி அந்த வானத்தில் மேகமூட்டம் இருக்கிற மாதிரியும் அதில் அந்த நபிமார்கள்ட்ட பேர் எழுதி இங்கெல்லாம் ரசூல்லா சந்திச்சாங்கங்கிற மாதிரியும் காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. மேலே அல்லாவுடைய அர்ஷு. நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்க இல்லை. அந்த ஒளியை பார்க்கும்போதே மூர்ச்சையாயிட்டாங்க. ஆனால் ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் தன்னுடைய லிக்காவை கொடுத்தாங்கிறது மேராஜுடைய வரலாறு. இங்கே வந்து டியூட்டிஸ் ஆஃப் the Angeles, மலக்குமார்களுடைய வேலைகள் என்னங்கிறத அழகாக சொல்லியிருக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹி கொண்டு வருவாங்க இல்லையா, அதுக்கு ஒரு பேப்பரை வச்சு செய்தி கொண்டு வர மாதிரி. இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் சூர் ஊதுவாங்க இல்லையா, அதுக்கு அந்த கொம்புல தான் சூர் ஊதுறது, அது சொல்லப்பட்டிருக்குது. ரகீப் அலைஹிஸ்ஸலாம் நன்மையான விஷயங்களை வந்து பதிவு செய்வாங்க, நம்மளுடைய வலது கையில் இருக்கிறாங்க இல்லையா. அதீத் அலைஹிஸ்ஸலாம் இடது கையில் இருப்பாங்க, தீமையான விஷயங்களை வந்து பதிவு செய்வாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இல்லையா, மா யல்ஃபிலு மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். முன்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம் கேள்வி கேட்பாங்க. மாலிக் அலைஹிஸ்ஸலாம் நரகத்துடைய அதிபதி. அதே மாதிரி ரில்வான் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்துடைய மலக்கு.
இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் மலக்குல் மூத், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் வானிலை மாற்றத்தை கொண்டு வர்றவங்க, மழை வெயில் இதை கொண்டு வர்றவங்க. இந்த இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு மலக்குடைய டியூட்டி, அல்லாஹ் அவங்களுக்கு என்ன பணியை விதிச்சிருக்கிறானோ அதை காட்சிப்படுத்துகிற சித்தரிப்புகள் இங்கே இருக்குது. இதில் விசேஷம் என்னன்னா, இது எல்லாம் பெரிய ஆட்கள் பண்ண இந்த தைக்கால தொழக்கூடிய, இந்த தைக்காவை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய மக்கள், பெரிய மக்கள், பெண்மணிகள் பண்ண காட்சிகளை தான் இது எல்லாம் பார்த்தீங்க. இப்போ பார்க்க போகிறது அவங்களோட பிள்ளைகள் பண்ணி வச்சிருக்கிற வேலைகள் பாருங்க. எந்த அளவுக்கு மார்க் அறிவோட என்னென்னலாம் பண்ணியிருக்கிறான்னு பாருங்க. இதெல்லாம் சின்ன பிள்ளைகள் பண்ணது. மஹமூதான்னு ஒரு குட்டி பண்ணியிருக்குது. இதில் வந்து இஸ்லாமுடைய 5 கடமைகளை சொல்கிற மாதிரி, கலிமா, தொழுகை, ஜக்காத், நோன்பு, ஹஜ்ஜுங்கிறத காட்சிப்படுத்துகிற மாதிரி அது வந்து ஒரு படம் வரைஞ்சிருக்குது. இது சையீத் ஆஃபியா, இவங்க வந்து ஈமானுடைய 6 அம்சங்கள், ஆமந்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. இது அசீசா சாலிஹான்னு ஒரு பிள்ளை, அல்லாஹ்வை நாங்கள் விரும்புகிறோங்கிறத அடையாளப்படுத்துகிற மாதிரி ஒரு இமேஜ். JS Muhammad மூசா முஆதா, ஆமாம் முஆத், இவர் அஹ்லுல் பைத், ரசூலுல்லாஹ்வுடைய அந்த குடும்பங்கள், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலி அல்லா தலானு, ஃபாத்திமா அலி அல்லா அன்ஹா, ஹசன் ஹுசைன் அலி அல்லா அன்ஹுமா. இது அசீசாங்கிற புள்ள காபத்துல்லாவை அழகாக வரைஞ்சி மேலே இயற்கை காட்சிகளோட காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இது சாரா வஜிஹா, பிறை நட்சத்திரங்கள், அதுக்குள்ளேருந்து ஒருவர் துவா கேட்குற மாதிரி ஒரு காட்சி. அவங்களுக்கு சின்ன பிள்ளைகளோட கற்பனையில் என்ன வந்திருக்கோ மார்க்க அடிப்படையில் கற்பனை பண்ணுறாங்க பாருங்க, அதைத்தான் நம்ம யோசிக்கணும். நசீமா மஸ்ஜித் நபவியை காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க, குப்பா, அந்த குப்பாவை மட்டும். இது யாரு பேர் தெரியல. அகலமும் சகலான்னு வரவேற்கிற மாதிரி மணி பெண்டுலம் மாதிரி இருக்குது, பிறை இருக்குது. இது பேர் இல்லை யாருன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் பூமிக்கு இறங்கிய 5 பொருட்கள்னு சொல்லி இதை காட்சிப்படுத்திருக்காங்க. இது சின்ன பிள்ளைகள் தான் பண்ணியிருக்கிறாங்க. சின்ன பிள்ளைல இது பெரிய ஆட்களா? இது பெரிய ஆட்கள் பண்ண மாதிரி. சின்ன பிள்ளைகளா இல்லையா? சின்ன பிள்ளைங்கிறானே. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட 5 பொருள்கள் இறங்கிச்சு. இது முதல்ல வந்து மிஸ்வாக், அந்த ஆசுங்கிற மரத்துடைய குச்சி. ஆமாம். அடுத்தது மோதிரம், மாடி இவ்வளோ பெரிய மோதிரமாக இருக்கு. அடுத்தது ஹஜர் அஸ்வத் கல், இன்றைக்கும் நம்ம காபத்துல்லால பார்க்குறோம் இல்லையா?
சொர்க்கத்துலேருந்து வந்த கல் தானே அது. நான்காவது நறுமண துண்டு, அதுக்கு ஒரு அந்த ஊதுலாம் மரக்கட்டையிலேருந்து தானே வரும், அதுக்காக ஒரு சித்தரிப்பு. ஐந்தாவது அத்தி மரத்து இலைகள், அதைத்தானே அவங்க ஆடையாக அணிஞ்சிட்டு இருந்தாங்க, அதை காட்சிப்படுத்துகிற மாதிரி. அதே மாதிரி இந்த பக்கமும் குழந்தைகளுடைய கைங்கரியம் இருக்குது. சித்தராங்கிற பிள்ளை ஒரு அழகான பள்ளிவாசலை காட்சிப்படுத்திருக்காங்க, மஸ்ஜித் நபவி மாதிரி தான் இருக்குது. அதுக்கு பிறகு Barira, Allah is with you wherever you are, நம்ம எங்கே இருந்தாலும் அல்லாஹ் நம்மோட இருக்கிறாங்கிறது. லா தஹசன் இன்னல்லா மானான் அபூபக்கர் நாயகம் வந்து ரசூல்லான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நினைவூட்டுற மாதிரி உள்ள பதிவு. சையீத் ஆஃபியா காபத்துல்லா வரைஞ்சிருக்கிறாங்க. ரஃபீக் ஜையான் தெர்மோக்குள்ள அழகான ஒரு டிசைன் போட்டு மார்க்க கடமைகளை நினைவூட்டுற மாதிரி. அதுக்கு பிறகு SLM Zeenat Nisha, by Allah, for Allah, from Allah, to Allah. அல்லாவோட தான், அல்லாஹ் மூலமாக கிடச்சிது, அல்லாவுக்காக தான் கிடச்சிருக்குது, அல்லாஹ் புறத்துலேருந்து தான் கிடச்சிது, அல்லாவுக்காக தான் நம்ம கொடுக்கணுங்கிறத சொல்கிறாங்க. என்ன வைக்கப்பட்டுட்டாங்க. ரசீனா அல்லாஹுங்கிறத 5 விரல்களில் ஒவ்வொரு எழுத்தாக வச்சு காமிச்சிருக்கிறாங்க. இது மாஷா அல்லான்னு போட்டு தாஹிராங்கிற பிள்ளை இதை செஞ்சுருக்கு. ஒரு அந்த விளக்கு குடுவை மாதிரி லைட் வைக்கிற மாதிரி உள்ள ஒரு இது. இஸ்லாமின் 5 கடமைகளை JA ராலியாங்கிற பிள்ளை செஞ்சுருக்குது. ஷஹாதா, சலா, ஃபாஸ்டிங், ஜக்காத், ஹஜ்ஜு. இங்கே பார்த்தீங்கன்னா சையீத் ஆஃபியா அவங்க இன்னொன்று யார், மஹ்மூதா, ரெண்டு பேர்.
மஹ்மூதா.
ஆமாம், ரெண்டு பேர் சேர்ந்து இப்படி ஒரு அழகான இதை வச்சுருக்கிறாங்க பள்ளிவாசல் மாதிரி. MAQ Asiya லாஃபிரா, இவங்க வந்து 5 வேளை தொழுகை, அது சுபுவுக்கு எத்தனை லொஹருக்கு எத்தனைன்னு அந்த ரக்காத்தோட எண்ணிக்கைகள் இருக்குது. ஃபஜருக்கு 2, லொஹருக்கு 4, ஆமாம் அந்த மாதிரிலாம் இருக்குது. இது யார்? தாஹிரா, இவங்க காபத்துல்லாவை சித்தரிச்சிருக்கிறாங்க. இது சித்தி ஹதீஜா, மஸ்ஜித் நபவின்னு நினைக்கிறேன். இது ஆசியா லாஃபிரா, இவங்க மக்காவும் மதீனாவும் ஒரே இடத்துல வர்ற மாதிரி ஒரு காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. JS Jameel Akbar, Jamil Akbar இப்படி ஒரு விஷயத்தை காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. பல்கீஸ் தொழுகைக்காக உள்ள தொழுகை தோட்டமாக இது. சுபு, லொஹர், அசர், மகரிப், இஷா இருக்குது. சலா கார்டன் பேர் வச்சு அதோட கற்பனை அப்படி இருந்திருக்கு. JS Zeenat, faces of the moon, சந்திரனுடைய படிநிலைகள் தேய்பிறையிலேருந்து வளர்பிறை ஆகிற வரைக்கும். மாஷா அல்லாஹ், இது வித்தியாசமாக இருக்குது.
இது அமாவாசை, இங்கே காமிங்க அமாவாசை. இது முத பிறை இப்படி இருக்கும், ரெண்டாவது பிறை இப்படி இருக்கும், மூணாவது பிறை இப்படி இருக்கும். இப்படியே வந்து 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 பாதி பிறை வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புற 14, 13, 14 வந்து பௌர்ணமி ஆயிரும், நல்ல வெளிச்சமாக இருக்கும். திரும்ப அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். தேய்பிறை வளர்பிறை காட்டிட்டோம், இப்போ தேய்பிறை இப்படி வந்து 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 கடைசியில் மொத்த பிறையும் காணா போயிடும், அமாவாசை இருட்டிடும். இது ஐயூபுங்கிற பிள்ளை பண்ணியிருக்கிறாங்க ஒரு பள்ளிவாசல். ஹதீஜா மாதிஹா ஒரு பள்ளிவாசலில் பண்ணியிருக்கிறாங்க. இது சல்மா சஃபீகா ஆபத்துல்லாவுடைய ஒரு சுவரை காமிச்சு பண்ணியிருக்கிறாங்க. பிள்ளைகள்கிட்ட இவ்வளோ திறமைகள் இருந்திருக்கு. சரி, இப்போது அந்த பொருட்காட்சிகள், இது ஒரு இந்த கண்காட்சி, அதாவது சரித்திர கண்காட்சி இது. இதை நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தோம். இது நமக்கு சொல்ல வர்ற செய்தி என்னன்னா, ஒரு சின்ன விஷயத்த சொல்கிறேன். சில நாட்களுக்கு முன்னாடி மஹதும் ஜும்மா பள்ளியில் ஒரு திருமணம் நடந்துச்சு. அந்த திருமணத்தில் நான் நிகழ்ச்சியை துவக்கும்போது கூட ஒரு விஷயத்த சொன்னேன். அங்கே பேசின நம்முடைய பெரிய ஹுத்துபா பள்ளியினுடைய ஹத்தீப், மாஸ்கர் மகளிர் அரபிக் கல்லூரிகளுடைய நிறுவனர் மௌலானா உஸ்தாத் அல்ஹாஜ் அல் ஹாஃபில் ஹெச் அஹ்மத் அப்துல் காரி அஹ்மத் அப்துல் காதர் ஆலி மஹல்லரி பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னாங்க. பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியே இல்லை இன்னைக்கு வந்து, அதனால் மார்க்கம்னா என்னன்னு தெரியாத நிலையில், மார்க்கம் சொல்கிற நல்லறங்கள்லாம் தெரியாதனால இல்லறத்தில் அவங்க ஈடுபடும் போது கூட அப்போ தான் புதுசாக என்ன செய்கிறாங்க, மார்க்கத்தை பற்றி தெரிய ஆரம்பிக்கிறாங்க. காலேஜ் படிக்கிறாங்க, இப்போ ஸ்கூல் படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க. அப்படி கல்யாணத்தை முடிச்சு வச்சதுனால மார்க்கம்னா என்னன்னே தெரியல, பிரச்சனைகளின் போது எப்படி நடந்துக்கிறதுன்னு தெரியல. பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு பேசினா கூட அல்லாஹ் இப்படி சொல்கிறான், ரசூல்லா இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது அல்லாஹ்வையும் ரசூலையும் தெரிஞ்சாதானே அவன் அதை பற்றி பேணுவான். அது எப்போ தெரிஞ்சிருக்கணும்? சின்ன பிள்ளையிலேயே தெரிஞ்சிருக்கணும். இந்த பாயிண்ட்டை அவங்க வந்து மேற்கோள் காட்டி சிறிய விஷயத்தை சொன்னாங்க. அதை தொட்டு நான் நிகழ்ச்சியை தொகுத்து பேசும்போது நான் சொன்னது, மார்க்க கல்வி சின்ன பிள்ளையிலேருந்து கொடுக்கப்படணும். தீனியாத் கல்வி கட்டாயம் வேணும். பிஞ்சு பருவத்தில் விதைக்கிற எல்லாமே ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுமாங்க இல்லையா? அந்த பிஞ்சு பருவத்தில் அவங்களுக்கு மார்க்க கல்வி வேணும். இன்னைக்கு ஊரில் எல்லா இடங்கள்லையும் மாஷா அல்லாஹ் மார்க்க கல்வி இருக்குது. அகீதா ரீதியாக நமக்கு இடையில பல கருத்து வேறுபாடுகள், பல்வேறு கருத்தியல்கள் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு அகீதாவுக்கும் அவங்கவுங்க தெரிஞ்ச மார்க்கத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு இன்ஸ்டிடியூஷன்ஸ் வச்சிருக்கிறாங்க. நம்ம அதை சரியாக பயன்படுத்துற இல்லைங்கிறது அங்கே ஒரு பெரிய குறை. அதனால மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு குழந்தைகளை பிஞ்சிலே அனுப்பணும். ஆரம்பத்தில் இந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் மோகம் வந்து, அதுக்கப்புறம் டியூஷன் மோகம் வந்து, பிள்ளைகளோட அசர் விளையாட்டு போச்சு, மகரிப்பு தொழுகை போச்சு, டியூஷன்லேயே முழு நேரம் கிடக்கிறதாச்சு. அதுக்கப்புறம் வேஷ்டியை மறந்து பேண்ட்டு போட ஆரம்பித்தாங்க. பேண்ட்டு போடுறதுனால ஒன்றுக்கு போயிட்டு சுத்தமாக இருக்க தெரியல. இப்படியான நிறைய குறைபாடுகள் வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலாச்சாரம் அழிஞ்சு இன்னைக்கு உள்ள பிள்ளைகளுக்கு சுத்தம்னா என்ன, உழுவுனா என்ன, எப்படி நஜீஸை நீக்கிறது எதுவுமே தெரியல. அல்லாஹ் தெரியல, ரசூல்லா தெரியல, அவுலியாக்களை தெரியல. இப்படியான நிலையில யாராவது எதையாவது மார்க்கம்னு சொல்லும்போது என்னத்தையாவது நினைச்சுக்கிட்டு புரட்சிகரமா பேசுறது, ஆத்திர வேகத்துல அறிவை இழந்து முட்டாள்தனமாக செயல்பட்டு வினைகளை இழுத்து வைக்கிறது, முஸ்லீம் சமுதாயத்துக்கே பெரிய அவப்பேரை ஏற்படுத்தி தர்றது, இப்படியா நிறைய சொல்லிட்டே போகலாம். சொந்த வாழ்க்கையிலையும் பிரச்சனை, சமூக வாழ்க்கையிலையும் பிரச்சனைங்கிற ஒரு நிலையில இன்னைக்கு சமுதாயம் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு நம்முடைய இந்திய நாடு முஸ்லிம்கள் மட்டும் இல்லை, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, இந்துக்கள் இருக்கிறாங்க, பௌத்தர்கள், ஜெயினர்கள், சீக்கியர்கள், இப்படி பல மதங்களை சார்ந்தவங்க இருக்கிறாங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தலைவர் பேராசிரியர் காதர் மொஹிதீன் அவங்க பேசுற பல மேடைகள்ல சொல்லுவாங்க, கல்கத்தாவை தலைமையிடமாக கொண்ட ஆந்த்ரோபாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு அமைப்பு, கணக்கெடுப்பு நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, இந்திய அரசாங்கம் வந்து அவங்கள கணக்கெடுப்பு நடத்த வைக்கிது. 1989ஆம் ஆண்டுன்னு நினைக்கிறேன். அவங்க எடுத்த கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் மொத்தம் 4698 வகுப்பினர் வசிக்கிறாங்களாம். 4698 செக்ட் வகுப்பினர் வந்து வசிக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு வகுப்பினருக்குள்ளேயும் நிறைய உட்பிரிவுகளும் இருக்கு. அப்படிலாம் கணக்கு பார்த்தா எக்கச்சக்கமா போயிடும். இந்த 4698 வகுப்புகளுக்குள்ளேயும் நிறைய மொழிகள், நிறைய பழக்க வழக்கங்கள், நிறைய ஜாதிகள், நிறைய பிரிவுகள், நிறைய பிராந்திய பிரிவுகள், இப்படி நிறைய இருக்குது. அப்ப இவ்வளோ பேர் இவ்வளோ வேற்றுமைகளோட இருந்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமைங்கிற அந்த ஒற்றை சிந்தனையில இந்தியன்கிற அடையாளத்துல நம்ம எல்லாரும் ஒண்ணுபடணும்னு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். நம்முடைய முஸ்லீம் தலைவர்கள் நமக்கு அதை தான் படிச்சு தந்திருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இஸ்லாம் தான் சிறந்ததுன்னு சொல்றோம், தப்பில்லை. மற்ற மதங்களை குறப்படுத்தி பேசுறது ரசூல்லா தடுக்கிறாங்க, அல்லாஹ் தடுக்கிறான். குரான்ல வந்து ஒலா தசுபுல்லதீன எதோன மிந்தூனில்லாஹி ஃபயசுபுல்லாஹ அதுவம் பிகைரில் இல்மு, அல்லாஹ்வை அன்றி அவர்கள் யாரை அழைக்கிறார்களோ அதெல்லாம் நீங்க திட்டாதீங்க, நிந்திக்காதீங்க, அவன் அறிவில்லாம அல்லாஹ்வை உண்மையான இறைவனை திட்ட ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ எல்லா மதங்களுடைய நம்பிக்கையையும் நாம் மதிக்கணும், நம்பணும்னு அவசியம் இல்லை, மதிக்கணும். எனக்குன்னு உள்ள நம்பிக்கையில நான் தெளிவா இருக்கணும், எப்படியான ஒரு வாழ்க்கையை வாழணும். இதை யார் கற்றுத்தர்றது? மதரசாக்கள் கற்றுத்தரும், தைக்காக்கள் கற்றுத்தரும், பள்ளிவாசல்கள் கற்றுத்தரும். அப்ப சின்ன வயசுல இருந்தே அந்த பள்ளியோடையும் மஜ்லிஸோடையும் மதரசாக்களோடையும் பிள்ளைகளுக்கான தொடர்பை ஏற்படுத்தினால் பிஞ்சு மனத்துல அழகான முறையில மார்க்க அறிவு புகுத்தப்படும். அல்லாவை அறிவார்கள், ரசூலை அறிவார்கள், மார்க்கத்தை அறிவார்கள். சங்கிலி தொடர்ந்து இந்த மார்க்கம் எப்படி இன்னைக்கு நம்மகிட்ட வந்து சேர்ந்துருக்குதோ அதை முறைப்படி தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த தலைமுறைக்கு அழகா அன்பளிப்பா கொடுப்பாங்க. இதை செய்ய தவறினால் நம்ம வீட்டுல புள்ளைங்கிற பேர்ல நமக்கு ஒரு எதிரியை நாம் வளர்க்கிறோங்கிறத மனசுல வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைத்து இந்த கண்காட்சியை, சரித்திர கண்காட்சியை இப்படி தொகுத்து அளிக்கிறதுக்கு நான் இப்பதான் வந்து பார்க்குறேன். கொஞ்சம் முன்னேற்பாட்டோட வந்து நான் பேசியிருக்கணும். திடீர்னு எங்களுடைய அன்பு சகோதரர் உமர்லி அப்பா சொன்னதின் அடிப்படையில் அவங்களுடைய கட்டளைக்கு அடிபணிஞ்சு நான் வந்து இவ்வளவு பேசியிருக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை தந்ததுக்கு நன்றி. உங்கள் அன்பிற்குரிய SK சாலி. ஜசாக்முல்லா ஹைரா. இப்போ நம்முடைய புதுப்பள்ளியுடைய இமாம் கண்ணியத்திற்குரிய மௌலவி ஹாலித் அன்சாரி அவங்க இப்போ உங்கள்கிட்ட இந்த கண்காட்சியை பற்றி சொல்லுவாங்க.
ஹலோ.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெருமக்களே, சகோதரர்களே, நம்முடைய சகோதரர்கள் தொகுத்து வழங்கிய இந்த கண்காட்சியினுடைய காட்சிகளை எல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பீர்கள். அதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய அபூர்வமான தகவல்களை பார்த்து ஆச்சரியப்பட்டிருப்பீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், நமது ஊரை சார்ந்த மகளிரினுடைய மார்க்க கல்வியினுடைய ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி என்று தான் சொல்ல வேண்டும். ஆரம்பம் முதல் இறுதி வரை நாம் பார்த்த இந்த காட்சிகள், இதனுடைய தயாரிப்புகள் எல்லாம் விஞ்ஞானத்தையும் மெஞ்ஞானத்தையும் கலந்து இரண்டுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொல்லக்கூடிய அழகான ஒரு காட்சியாக இந்த சரித்திர கண்காட்சி அமைத்திருக்கிறார்கள். இந்த Mansakun Niswan, இந்த தைக்காவை சார்ந்த நம்முடைய மகளிர்கள், இதில் ஆலிமாக்களும் இருக்கிறார்கள், சாதாரணமாக மார்க்கத்தை ஓதி உணர்ந்த மகளிரும் இருக்கிறார்கள். அவர்களுடைய பிள்ளைகளையும் தூண்டுதல் மூலமாக இந்த அழகான கண்காட்சி அமைத்திருக்கிறார்கள். இதனுடைய வெளிப்பாட்டை நாம் பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். முதலில் இந்த கண்காட்சியை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கண்காட்சிக்கு தேவையான சரித்திரங்களை அவர்கள் முதல் முழுமையாக உள்வாங்கி இருக்க வேண்டும். அந்த உள்வாங்கிய கருத்துக்களை அவர்கள் தத்ரூபமாக ஒரு காட்சியாக அவர்களுடைய உள்ளத்தில் அவர்கள் படமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இது போன்ற காட்சிகளை அமைக்க முடியும் என்பது நமக்கு எல்லாம் தெரிந்த விஷயம். ஆக மார்க்க கல்வியை அவர்கள் எந்த அளவுக்கு உணர்ந்திருக்கிறார்கள், இஸ்லாத்தினுடைய சரித்திரங்களை, அது மாத்திரமல்ல, சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொட்டு எம்பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எந்தெந்த நபிமார்கள் வாழ்ந்தார்களோ அவர்களுடைய சரித்திர பின்னணிகளோடு சேர்ந்து இந்த காட்சியை அமைத்திருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. அல்லாஹ் இவர்களுடைய மார்க்க கல்வியை இன்னும் இன்னும் அதிகமாக அவர்களுக்கு வளரச் செய்வானாக. அதே போன்று சகோதரர்கள் அவர்கள் சொன்னதை போன்று நமது ஊரை சார்ந்த பெண்களுக்கு, குறிப்பாக வளரக்கூடிய இன்னும் நமக்கு பின்னால் வர இருக்கின்ற மகளிர் சமுதாயத்திற்கு அல்லாஹ் தாலா தீனியத்தான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று நாம் இந்த நல்ல இடத்தில் வைத்து ஒரு நல்ல துவாவை செய்து கொள்ள வேண்டும். அதே போன்று நம்முடைய பிச்சிலங்கள், நமக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததியினர்கள் இதைவிட சிறப்பாக செய்வதற்கு நாம் அவர்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும். அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அதை பெற்றோர்களும் அந்த உஸ்தாதுமார்களும் அவர்களை சார்ந்த உஸ்தாதுமார்களும் அவர்களுக்கு ஊக்கமளித்து இது போன்ற நல்ல ஒரு காட்சிகளை நமது ஊருக்கு தந்து மேலும் பெருமை சேர்ப்பதற்கு நாம் எல்லாம் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் ஒரு உந்து சக்தியாக இருந்து அவர்களை பாராட்டி அவர்களை கௌரவிக்க வேண்டும்.
எனவே இந்த தைக்காவினுடைய வளர்ச்சியையும் கருத்தில் கொண்டு இந்த தைக்காவிற்காக வேண்டியும் நாம் துஆ செய்து கொள்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எம்பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய துஆ பரக்கத்தினால் இந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக. இதற்காக யாரெல்லாம் உழைத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் சரீர சுகத்தோடு நீண்ட ஆயுளை கொடுப்பானாக. அவருடைய குடும்பங்களில் சுபிட்சமான மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் உள்ளமும் இல்லமும் நிறைந்து வாழக்கூடிய சுபிட்சமான வாழ்க்கையை கொடுப்பானாக என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருப்பான்னு சொல்லுவாங்க. இங்கே இவ்வளோ பெரிய சரித்திர கண்காட்சியை பெண் மக்கள்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த வெற்றிக்கு பின்னாடி ஒரு ஆம்பளை பிள்ளை நமக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கிறாரு. பல பேர் இருக்கிறாங்க. அதில் இவர் ஒருத்தர் ஹாங்காங்லேருந்து விடுமுறையில் வந்த நிலையிலையும் நண்பர் சவூத், ஏன் அநியாயம் இருக்கு, நியாயம் தானே. அவங்களும் வந்து இதுக்கு துணையாக நின்று தேவையான பொருள்களை ஒத்துழைப்புகளை செய்கிறது அப்படிங்கிற நிலையில இருந்திருக்கிறாங்க. அதையும் இங்கே நன்றியோட நினைவு கூறுகிறோம். இதில் யார் யாரெல்லாம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஒத்துழைச்சாங்களோ உதவுனாங்களோ எல்லாத்துக்கும் அல்லாஹ் தாலா நிறைவான நற்கூலிகளை கொடுப்பானாக. இந்த சரித்திர கண்காட்சியில் அவங்க என்ன சொல்ல வர்றாங்களோ அந்த செய்தி மக்களுக்கு முழுமையாக அல்லாஹ் சென்றடைய செய்வானாக என்று துஆ செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Right.
நிற்கிறது எங்களுக்கு.